ஆணி நேராயிருந்தா சுத்தியலுக்கு பிடிக்காது. மனிதர்கள் நேர்மறையாக இருந்தால் சுத்தி உள்ளவர்களுக்கு பிடிக்காது. நல்லது சொன்னா கிரிங் அப்படின்றான். உண்மையை சொன்னா உருட்டுன்றான். எப்படி சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டின்னு ஒரு ஊர் காணாம போச்சோ, அதுபோல இந்த உலகத்துல நல்லவன்ற ஒரு இனமே இன்னைக்கு காணாம போச்சு. நல்லவன் வாழுவான். ஆனால் நல்லா வாழுவானான்றது தெரியாது. கெட்டவன் கடைசி காலத்துலதான் கஷ்டப்படுவான். நல்லவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவான். நல்லவனாயிருந்தா நாலு பேரு மதிப்பான். ரொம்ப நல்லவனாயிருந்தா நாற்பது பேர் தூக்கிப் போட்டு மிதிப்பான். நல்லவனும் வாழை இலையும் ஒன்று. வாழை இலை விருந்தாயி பலரின் பசியைப் போக்கிவிட்டு வீதிக்கு வந்துரும். நல்லவன் நாலு பேருக்கு நல்லது பண்ணி நடுத்தருவுக்கு வந்துருவான். நல்லவனும் டிராபிக் போலீசும் ஒன்று. ரெண்டு பேருக்குமே நாலு பேருக்கு நல்ல வழி காட்டுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் பாருங்க, நடுத்தருவில் தான் நிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சொன்னாரு, சகுனிகள் நிறைந்த இந்த உலகில் சாணக்கியத்தனமும் சாமர்த்தியமும் இருந்தால் மட்டும்தான் நல்லவன் வாழவே முடியும் னு.